அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன அவ்வல பைத்தன் உதிய லின்னாஸ் அல்லதி பக்கத முபாரகுன் லில் ஆலமீன் ஃபீ ஆயாத்தும் பையினாத்தும் மகாம் இப்ராஹீம் வமன் தஹலஹு கான ஆமினா. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم أحب بلادي إلى الله تعالى مساجدها أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய இறையில்லத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாமெல்லாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய பள்ளிவாசல் என்ற சப்ஜெக்டு தலைப்பின் கீழே சற்று நேரம் நாமெல்லாம் ஆய்வு செய்வதற்கும் அதற்குண்டான நேரங்களும் காலங்களும் நம்மை சிந்திக்க வைக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனது இறையில்லம், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இறையில்லம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக அதிகமான இபாதத்துகள் செய்த இறையில்லம், நபி அவங்க ஹிஜ்ரத்துக்கு போய் மதினாவிலே முதலாக அல்லாஹ்வுடைய வீட்டை கட்டிய மஸ்ஜிதுல் குபா, மஸ்ஜிது நபவி, இவையெல்லாம் நமக்கு மிகப்பெரிய பாக்கியங்களையும் மிகப்பெரிய அற்புதமான சேவைகளையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசனுடைய சிறப்பை நமக்கு மாண்பை எடுத்து கற்றுத்தந்தார்கள் உலக முஸ்லீம்களுக்கு. அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, இன்னா அவ்வல பைத்தின் உதயலின்னாஸ் லல்லதி பக்கத்து முபாரக் ஹுதல் ஆலமீன். இந்த பூமியிலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வணங்குவதற்கு மனிதர்களுக்கு கட்டப்பட்ட முதல் மஸ்ஜித் தான் காபத்துல்லா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு அந்த காபத்துல்லாவை, மக்காவை நமக்கு கட்டி உலகத்திலேயே முதலாக எழுப்பப்பட்டது மஸ்ஜித் தான். அதுக்கு முதல்ல எதுவுமே இல்லை. பள்ளிவாசலை தான் முதலாக வணங்குவதற்கு அல்லாஹ் கட்டுறான். ஆனால் இப்போ சொல்லும் போது பள்ளிவாசலுக்கு கீழே எல்லாம் ஆய்வு செய்யணும். அந்த பள்ளிவாசலுக்கு அடியில் மாற்றாருடைய வழிபாடு தலங்கள்லாம் இருக்குது, எனவே ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி இந்தியா, குறிப்பாக இந்தியாவுடைய திருநாட்டை களங்கம் படுத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு அல்லாஹுடைய கோபப்பார்வை விட்டு அல்லாஹ் நம்மளை எல்லாம் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட நமது கையிலிருந்து இழந்த ஒரு பள்ளி தான் பாபர் மஸ்ஜித். அழகான இறை இல்லத்தை நாம் எல்லாம் இழந்து கொண்டிருக்கிறோம். அதிலே 1992 டிசம்பர் 6 ஞாயிற்றுக்கிழமை அன்று அந்த அல்லாஹுடைய பள்ளிவாசலை, அல்லாஹுடைய இறை இல்லத்தை வணங்கக்கூடிய இடத்தை, குர்ஆன் ஓதக்கூடிய இடத்தை, அல்லாஹுடைய பாங்கோசை கேட்கக்கூடிய சொன்ன இடத்தை 500 ஆண்டுகள் பழமையான கெட்டி பழமையான அந்த பள்ளிவாசலுக்கு அடியில் என்ன இருக்குது, மாற்றாருடைய வணக்கஸ்தலம் இருக்கிறது என்று சொல்லி பொய் சொல்லி அதை அனைத்து நிலையிலையும் ஆய்வு செஞ்சாங்க. எல்லா நிலையிலையும் ஆய்வு செஞ்சாங்க. அதை அவங்க சொன்ன மாதிரி எல்லா விஞ்ஞானமும் ஆய்வு செஞ்சு ஒருத்தர் கூட அதை உண்மைப்படுத்தலை. அதை சொன்னதுக்கு உண்மைப்படுத்தாமல் அந்த நம்முடைய கையிலிருந்து பிடுங்கி வலுக்கட்டாயமாக அபகரித்து அந்த இடத்திலே பள்ளி இல்லாமல் பண்ணி இப்போ அவங்களுடைய வழிபாடு ஸ்தலத்தை வச்சு வணங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அவநிலையை உலகமே அண்ணாந்து பார்க்கக்கூடிய கவலையான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது இந்த இந்தியா. எல்லா அனைவர்களும் அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றுபட்டு வாழக்கூடிய, ஒற்றுமையான வாழக்கூடிய, மாமச்சான் என்று சொல்லக்கூடிய வாழக்கூடிய மத சார்பட்ட இந்த நாடை மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக ஆக்கி வைத்து இந்தியா நாட்டை கூறு ஓட்டு கொண்டிருக்கக்கூடிய அவநிலையை நாம் எல்லாம் ஆய்வு சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். அல்லாஹ் சகோதரர்களே, அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இறை இல்லம் என்று சொன்னால் எப்படி அவனுடைய இறை இல்லத்தில் எப்படி அவன் இஹ்லாஸான முறையிலே அவனுடைய அந்த பள்ளியை கட்ட வேண்டும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது, ஒரு மனிதர் ஒரு ஜானு உலகத்திலே ஒரு இடத்தை அபகரித்தா, மற்றவருடைய இன்னாருடைய சொத்து ஒரு ஜானு அபகரிச்சா நாளை மறுமையிலே 7 பூமி அளவுக்கு அந்த இடத்தை கொண்டு வந்து நிற்பான் மறுமையிலே அந்த மனிதன் என்று நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார். அது எதுக்கு? ஒரு வீடு கட்டுவதற்கோ, ஒரு வியாபார ஸ்தலம் கட்டுவதற்கோ, வேறு ஏதாவது அந்த இடத்தை இன்னொரு ஒருத்தருடைய இடத்தை நம்ம அபகரித்தா இவ்வளவு தண்டனைக்குரிய விஷயம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த மார்க்கம். ஆனால் அந்த பள்ளிவாசல் அந்த இடித்து அந்த வேறொரு இடத்துல பள்ளிவாசல் கட்டி இருக்கிறது, அதனால் நாங்கள் இடிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த கூற்று ஒருபோதும் நியாயமானதாக கிடையாது. அதை யாரும் நம்ப போகிறதும் இல்லை. ஏன்னு சொன்னால் வக்ஃபு செய்யக்கூடிய இடம்தான் பள்ளிவாசலாக சட்டத்துக்கு கொண்டு வர முடியும். வக்ஃபுன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய சொத்து. அல்லாஹ்வுடைய சொத்துன்னு சொன்னால் அது கொஞ்சம் ஒரு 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 கடுவளவு கூட ஹராம் இல்லாத ஒரு இடம்தான் வக்ஃபு சொத்து, அல்லாஹ்வுடைய சொத்து. அந்த பள்ளிவாசல் ஒரு ஆள் பள்ளிக்கு இடம் கொடுக்குன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வக்ஃபாயிருது, அல்லாஹ்வுடைய சொத்தாயிருது. அந்த சொத்து வக்ஃபு செஞ்சாதான் நம்ம தொழுக முடியும். இல்லைன்னு சொன்னால் இன்னொருத்தர் இடம் பள்ளியை கட்டியிருக்காங்க, வக்ஃபு செய்யலை, அல்லாஹ்வுக்கு அந்த சொத்து எழுதலை அப்படின்னா அது பள்ளியுடைய தொழுகஸ்தலமே அது கூடாமல் போய்விடும். அந்த அளவுக்கு ஹலாலான முறையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு அந்த பள்ளியுடைய சட்டத்திட்டங்களை அல்லாஹ் கற்றுத்தந்து மக்காவிலே ஹிஜ்ரத்து போகின்ற பொழுது முதலோ முதலாக மஸ்ஜிது குபாவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுப்புகின்றார்கள். அழகான அவருடைய உழைப்பில் வேர்வையில் மஸ்ஜிது குபாவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபா பெருமக்கள்லாம் ஹிஜ்ரி முதலாவது போன உடனே கட்டுகின்ற முதல் பள்ளிவாசல், அதுக்கப்புறம் தான் மஸ்ஜித் நபவி கட்டுகின்றார்கள். இதற்கு இதில் முஸ்லீம் அல்லாதவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யுத்தத்துக்கு கிளம்புகின்றார்கள். தபூக் யுத்தத்துக்கு போகக்கூடிய நேரத்திலே ஒரு மஸ்ஜிது குபாவுக்கு அருகாமையில் உள்ள இன்னொரு பள்ளிவாசலை கட்டி அதை ஓப்பன் பண்ண வேண்டும் என்று அந்த மக்கள் அழைக்கின்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் யுத்தத்துக்கு சென்று திரும்புகின்றார்கள். திரும்புகிற வழியிலே அல்லாஹ் வசனத்தை இறக்கிவிட்டு அது ஒரு மஸ்ஜிது லிரார், அது இடையூறு செய்யப்பட்ட கூடிய பள்ளி, உசிசால தக்குவா பள்ளிவாசல் என்று சொன்னால் தக்குவாவான முறையிலே அந்த பள்ளிக்கு எழுப்பி இருக்க வேண்டும். இவங்க பள்ளி எழுப்புவது காரணம் இது ஒரு அவங்க வந்து தக்குவா இல்லாத மக்கள் மத்தியில் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய, மக்களுடைய ஒற்றுமையை கலைக்கக்கூடிய, விரோதத்தை உண்டு பண்ணக்கூடிய முனாஃபிக்தனமான அந்த பள்ளி கட்டியிருக்கின்றார்கள். நபியே, நீங்கள் அந்த இடத்துல போகாதீங்க என அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அதே இடத்துல மக்கா மஸ்ஜித் நபவி இருக்கிறது, மஸ்ஜித் கூபா இருக்குது. அந்த இடத்துல ஒரு பள்ளி கட்டியிருந்தார்கள். பள்ளி கட்டின நபர்கள் அது இஹ்லாஸான முறையில் கட்டவில்லை. அதாவது வம்புக்காக வேண்டி, சண்டை சச்சரவுக்காக வேண்டி, தக்குவா இல்லாமல், அல்லாஹ்வுடைய பேணுதல் இல்லாமல், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட பள்ளியினுடைய நிலைமை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களை கூப்பிட்டு அந்த பள்ளியை நீங்கள் அப்படியே இடித்து விடுங்கள், அவங்களுடைய அந்த அரச அது அவங்களுடைய கட்டுப்பாடில் இருக்குது, அதனால அந்த ஊரில் அந்த குழப்பம் செய்யக்கூடிய பள்ளியே தேவையில்லை என்று அல்லாஹ் சொல்கிறார் என்று சொல்லி அந்த இடத்தையே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறப்படுத்தினாங்கன்னு நம்ம ஹதீஸில் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே நம்முடைய இந்தியா திருநாட்டிலே நாளுக்கு நாளாக வருடத்துக்கு வருடமாக ஒவ்வொரு பள்ளியுடைய நிலைமைகள் மிகவும் கை செய்தக்குரியதும் மிகவும் கவலைக்குரியதும். இந்தியா திருநாட்டிலே மிகப்பெரிய மனிதர்களெல்லாம் ஒரு வெக்கப்படக்கூடிய, கவலை உண்டக்கூடிய, மத கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய சில சோசியல் மீடியாக்களை நம்ம பார்க்குறோம். அந்த கலவரங்களான நேரங்களை பார்க்குறோம். யூபி பள்ளி பாபர் கட்டப்பட்ட ஷாஹி பள்ளிவாசல் 500 வருடம் பழமை வாய்ந்த அந்த பள்ளிவாசலை ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி, இதே மாதிரி தான் பாபர் மசூதி எப்படி களங்கம் செய்து வம்பு கட்டாயம் அபகரித்தாங்களோ அதே மாதிரி அதே நிலையிலே ஸ்கெட்ச் பண்ணி யூபியிலே ஷாஹி என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளி 500 வருடமாக பாபருடைய காலத்தில் கட்டப்பட்ட அந்த பள்ளியிலே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அடியில் கோயில் அந்த மாட்டாருடைய வணக்கஸ்தலம் இருக்குது, அதில் தான் பள்ளி கட்டியிருக்கின்றார்கள் என்று ஆய்வு செய்ய வேண்டும் என்று அதை சீக்கிரமாக கேஸுகளை பதிவு செய்கின்றார்கள், மனு கொடுக்கின்றார்கள். மனு கொடுத்துனா உடனே உடனே வருகின்றார்கள். போலீஸு காவல் அதிகாரி கூட வருகின்றார்கள், அங்கு ஆய்வு செய்கின்றார்கள், திரும்புகின்றார், மறுபடியும் வருகின்றார்கள். அந்த பள்ளிவாசலை தடுக்கப்படுகின்றார்கள். அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடியவங்க என்ன செய்கிறாங்க, இது வந்து பழமையான பள்ளி, எங்களுடைய தாத்தா தாத்தா மூதாதையர் கட்டப்பட்ட 500 வருடம், 500 வருடம் 5 தலைமுறைக்கு முன்னால் கட்டப்பட்ட பள்ளி, நாங்கள் பழமையான பள்ளி, இதில் எதுவுமே சந்தேகத்துக்கு இடமே இல்லை, நீங்கள் அப்படி ஆய்வு செய்யக்கூடாது என்று சொன்னதுக்கு அந்த அந்த மக்களை, அந்த ஊர் மக்களை 4 பேர் 5 பேரை ஷஹீதாக்கி விட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய மன்னரையை சொர்க்க பூமியாக அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட சண்டை சச்சரவுகளிலிருந்தும் மத கலவரங்களிலிருந்தும் நாட்டை எல்லாம் எல்லோரும் விதமான குழப்பத்துக்கும் சண்டைக்கும் சச்சரவுக்கும் குழப்பங்களை உருவாக்கக்கூடியது என்றும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு பள்ளிவாசலாக இன்னும் காசி பள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசலும் இது மாதிரி உண்டான சர்ச்சைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு பள்ளிகளாக நமது பள்ளிவாசல்களை கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பள்ளியினுடைய நிலைமைகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வானல் மசாஜித் இல்லா, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடம் அவனுடைய பள்ளி, பள்ளியெல்லாம் அவனுக்குரியது, மசாஜித் இல்லா அவனுக்குரிய பள்ளிவாசல், அவனுக்குரிய பள்ளிவாசல் நம்மளாம் என்ன செய்ய வேண்டும்? பள்ளியினுடைய அருமையை, பள்ளி கொடுக்கக்கூடிய மரியாதைகளை, பள்ளி கொடுக்க செலுத்த வேண்டிய இபாதத்துகளை நாமெல்லாம் அனைவர்களும் ஒரு ஜுமாவுக்கு வரக்கூடிய கூட்டம் அதை போன்று, ஈதுகா பெருநாளில் வரக்கூடிய கூட்டத்தை போன்று நாமெல்லாம் மஹல்லாவாசி, எல்லா பள்ளிவாசலுடைய மஹல்லாவாசிகளும் தொழுது பள்ளி கொடுக்கக்கூடிய அதவுகளை, மரியாதைகளை, இபாதத்துகளை செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹுடைய மிகப்பெரிய அவனுடைய பேர் உதவி நமக்கு எப்படி காபத்துல்லாவுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆனப்படைகள் வந்து இடுக்கி வந்த பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபாபி என்ற பறவை வச்சு அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜல் கைதஹும் ஃபீ தத்லீல் வ அர்ஸல அலைஹிம் தைன் அபாபில் தர்மீஹிம் பிஹிஜாரத்தி மின் சிஜ்ஜீல் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மவ்கூல். ஆனப்படைகள் அந்த காலத்துல ஆனப்படை தான். ஆனப்படை வந்து தருமட்டமாக்க வந்த காபத்துல்லாவை மேலே சின்ன குருவிகள் வந்து மண் கற்களை போட்டு அது மிகப்பெரிய ஒரு அணுகுண்டாக வெடித்து சிதறி அந்த ஆனப்படைகள்லாம் என்ன மெல்லப்பட்ட வைக்கலை போன்று அந்த இடத்தை அப்படியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழித்து விட்டான். அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய இறை இல்லங்கள், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய அந்த இறை இல்லமெல்லாம் அது நம்மளை கைவிட்டு போகுதுன்னு சொன்னால் ஒரு சாபத்துக்கு உரிய காலகட்டத்தை நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாமெல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாம சமுதாய மக்களே, நாமெல்லாம் மிகப்பெரிய கை சேதத்திலேயும் கவலையிலேயும் சிந்திக்கக்கூடிய தருணத்தில் இருக்கிறோம். நம்மெல்லாம் நம்ம முன்னோர்கள்லாம் அவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பள்ளிவாசல் உருவாக்கி இபாதத் செய்த அந்த பள்ளியெல்லாம் இப்போ காலியாக விடப்பட்ட காரணமாக அல்லாஹுடைய லேனத்துக்கும் பள்ளியினுடைய பத்துவாவுக்கும் ஆளாகும் காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானு ஒரு சோதனை நம்முடைய இந்தியா நாட்டில் இருக்கக்கூடிய பல பள்ளிவாசல்கள் நம்மளை கைவிட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் எல்லாம் அதை அறிந்து புரிந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம கைவிட்டு போனப்பட்ட அந்த பள்ளிவாசல், குறிப்பாக டிசம்பர் 6 சொல்லக்கூடிய இந்த கருப்பு தினத்திலே நம்மெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாமெல்லாம் டிசம்பர் 6 2024வது வருஷத்தை இருந்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 1992 இழக்கப்பட்ட அந்த பள்ளிவாசலை இன்னும் 10-30 வருடத்துக்கு மேலாகி விட்டும் நம்மளை கைக்கு வராமல் அல்லாஹ் சல்லல்லாஹு தஆலா நிச்சயமாக அல்லாஹ்வுடைய இடமெல்லாம் சுத்தமான அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே பள்ளிவாசலாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அது கியாமத்தில் வரக்குள்ள நம்ம கைவசம் வந்து சேரும். நிச்சயமாக அல்லாஹ் தான் பொறுப்பேற்றுகின்றான், அல்லாஹ் தான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறான். உலக அளவிலே அதிகமான எல்லோரும் முஸ்லீம் ஆகக்கூடிய ஒரு காலங்கள் நேரங்கள் வரும். அனைவரும் இஸ்லாம் ஆகுவார்கள். அனைத்தையிலும் இது மாதிரி பைத்துல் முகத்தஸில் ஒரு பெரிய விமர்சனத்துக்குரிய இடமாக இருக்கக்கூடிய அதெல்லாம் நம்ம கைவசத்துக்கு வரும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இறங்குவார்கள். தஜ்ஜால் வரக்கூடிய அந்த சூழ்நிலை எல்லாம் நம்மளால் அறிந்திருக்கோம். அப்போ அந்த நிலைமையெல்லாம் பார்த்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பிரச்சாரத்தின் மூலமாக உலக அளவில் முஸ்லீம் ஆவாங்க. அப்பொழுது எல்லாம் நம் கைவசத்துக்கு வரக்கூடியதாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட இறை இல்லங்களிலே, அப்படிப்பட்ட பாபரி மஸ்ஜித் நம்மை கைவிட்டு போன அந்த பாபரி மஸ்ஜிது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீக்கிரமாக நம்ம திரும்ப கைவசமே வந்து அதை எப்படி பாங்கோ சொல்லப்பட்டதோ, இபா செய்யப்பட்டதோ அப்படிப்பட்ட ஒரு இறை இல்லமாக பாபர் மஸ்ஜிது அங்கே அந்த மண் செடி கொடியெல்லாம் பாங்கோசை கேட்காமல் அழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த பூமி வெகு சீக்கிரமாக ஒரு உதயம் பிறக்கும், அல்லாஹ்வுடைய உதவி கிடக்கும். நம்ம எல்லா மஹல்லா பள்ளிவாசலையும் எல்லோரும் அனைவர்களும் பள்ளி காலி செய்து விடாமல் ஐவரை தொழுகக்கூடியவர்களாக, இபாதத் செய்யக்கூடியவர்களாக, குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய இறை இல்லத்திலே பரக்கத்து பொருந்திய ரஹமத்து பொருந்திய இறை இல்லமாக மக்கா மதீனா பள்ளிவாசல் எல்லாம் எப்படி சிறப்பக்கூடிய பரக்கத்துக்கூடிய இடமா ஆகுதோ எல்லோருடைய பள்ளிவாசலையும் மஸ்ஜிது பாபரி மஸ்ஜிது, அது மாதிரி யூபியில் இருக்கக்கூடிய ஷாஹி பள்ளிவாசல், அது மாதிரி காசி பள்ளிவாசல் போன்ற எல்லா பள்ளிவாசலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஸ்ஜித் நபவி போன்று உள்ள பள்ளிவாசல்களாக ஆக்கி அருள்புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான பேர்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். கமெண்ட்ஸில் ஃபோன் பண்ணி துவா செய்ய சொல்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த வீடியோ சேனலை பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் எல்லா தேவையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி தருவானாக. இந்த வீடியோ சேனல் 100வது வீடியோவாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாபெரும் கிருபையினால் நம்ம சில நபர்களுடைய தூண்டுதலும் காரணமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேனல் வெற்றிகரமான முறையிலே 100வது வீடியோவாக இறையில்லமாக அல்லாஹ் அமைச்சு விட்டான். அப்படிப்பட்ட இதை உலக அளவிலே இதுவரையிலேயும் 10,000 பேர்கள் இதை பார்த்து விட்டார்கள். 10,000 பேர்னு சொன்னால் இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, கேரளாவில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, அது மாதிரி மலேசியா, சவுதி அரேபியா, அது மாதிரி துபாய் போன்ற எல்லா இலங்கை எல்லா இடத்துலையுமே இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மெசேஜ் அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 10,000 பேரும் அல்ல, கோடி மக்கள் இந்த சேனல்களை அறிந்து நீங்கள் நம்மெல்லாம் ஷேர் செய்து எல்லோரும் இந்த சிறப்பான இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கல்வி ஞானத்தை கற்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பக்கம் நெருங்கி எல்லோரும் நல்ல விதமான முறையில் அமல் செய்யக்கூடியவர்களாக நம்ம எல்லோரும் அனைத்து மனிதர்கள், அனைத்து முஸ்லீம் உலகத்துள்ள அனைவர்களும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சங்கமிக்கும் பாக்கியத்தை தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.